அடுத்து நம்ம ஆட்சியில் அமர்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்ற அந்த யதார்த்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு பேசுறாரு.
कांग्रेस उस समय चाहती थी कि देश के सारे बजट का पंद्रह प्रतिशत सिर्फ मुसलमानों पर खर्च हो।
இந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இவர்களை வைத்து அரசியல் செய்வதில் கை தேர்ந்தவர்கள். அதைத்தான் இந்த தேர்தலையும் மக்களுடைய அந்த மனமாற்றத்தை பார்த்துவிட்டு பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஜே பி நட்டா அந்த அவருக்கு தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. யார் பேசுனாங்களோ அவருக்கு அனுப்பல, அனுப்பாம ஜே பி நட்டாவுக்கு அனுப்பப்பட்டு அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, மத மத ரீதியாக பேசாதீங்க, ஜாதி ரீதியாக பேசாதீங்க அப்படின்னு சொன்னா, பதினாறு வயசு பையன் அவன் உள்ளே சென்று எட்டு முறை வாக்களிக்கிறான். யாருக்கு? பிஜேபிக்கு எட்டு முறை வாக்களித்து அதை அவனே வந்து என்ன பண்றான், வீடியோ எடுத்து வெளியில போடுறான் அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கண்காணித்து கொண்டு விழிப்போடு இந்த தேர்தலை நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுதா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் நடக்கும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, இந்திய தேசத்தின் மிக முக்கியமான தேர்தலாக கருதக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு ஐந்து கட்ட தேர்தல் இதுவரையும் நிறைவடைந்து இன்னும் இரண்டு கட்ட தேர்தல் பாக்கி உள்ள நிலையில, இந்த ஐந்து கட்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை, கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகள் இவை அனைத்துமே வைத்து பிரச்சாரம் செய்வது வழமையான ஒன்று. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீர்கள் என்றால் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து தன்னுடைய பிரச்சாரத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது, ஆரம்பத்தில் தேர்தலுக்கு முன்பாக பத்து ஆண்டு கால ஆட்சியில் நாங்கள் நிறையா சாதனை செய்துவிட்டோம், அந்த சாதனையின் அடிப்படையில் மக்கள் எங்கள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க, அந்த நம்பிக்கை அடிப்படையில் நானூறு இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம், இன்னும் வலிமையாக இந்திய தேசத்தை நாங்கள் ஆட்சி செய்வோம் என்று கடுமையான நம்பிக்கையில் த தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமானாங்க. ஆனால் காலப்போக்கில் மக்களுடைய மனநிலை அந்த தேர்தலுடைய பிரச்சாரத்திற்கு பிறகு மக்களுடைய மனமாற்றத்தை கண்கூடாக பார்த்த இந்த பாஜக எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து சென்று விட்டார்கள் என்றால், அவர்களை பொறுத்த மட்டிலும் இந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இவர்களை வைத்து அரசியல் செய்வதில் கை தேர்ந்தவர்கள். அதைத்தான் இந்த தேர்தலையும் மக்களுடைய அந்த மனமாற்றத்தை பார்த்துவிட்டு பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதுலேயும் யார் கடந்த பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில முதன்மையான பொறுப்புல முக்கிய பதவியை வகித்த பிரதமராக இருந்த மோடி அவர்கள் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
मैं जिस दिन हिंदू मुसलमान करूंगा ना, उस दिन मैं सार्वजनिक जीवन में रहने योग्य नहीं रहूंगा और मैं हिंदू मुसलमान नहीं करूंगा। ये मेरा संकल्प है। कांग्रेस उस समय चाहती थी कि देश के सारे बजट का पंद्रह प्रतिशत सिर्फ मुसलमानों पर खर्च हो। तब भाजपा के जबरदस्त विरोध के बाद ये कामयाब नहीं हो पाए थे, लेकिन अब ये सारे पुराने एजेंडे की
இஸ்லாமியர்களை மையப்படுத்தி வைத்து என்னன்னா ஐம்பது சீட்டுக்கு மேலே தேராது. கடந்த காலங்களில் எப்படி வந்து இவிஎம் மிஷினை வைத்து சூழ்ச்சி செய்து அவர்கள் வெற்றி பெற்றார்களோ அதுபோல இவர் சூழ்ச்சி செய்து வெற்றி பெற்றால் கூட ஒரு நூறு எம்பிகளை கூட என்ன செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை அவர்கள் உளவுத்துறை மூலமாகவும் அவருடைய பூத் ஏஜென்ட்டுகள் மூலமாகவும் ரிசல்ட்டாக பெறப்பட்டு அவர்கள் தெரிந்த பின்பு என்ன நிலை அப்படின்னு சொன்னால், வளமையாக எதை அவர்கள் கைகொள்வாங்களோ இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் பகைமைகளை உண்டாக்கி அவர்களை வந்து இந்துக்களுடைய ஓட்டுகளை அறுவடை செய்வது போல பிரதமர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் இந்துக்களாகிய உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டால் உங்களுடைய சொத்து உங்கள்கிட்ட இருக்காது, உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி அவர்கள் என்ன செய்வாங்க, முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்றார் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு வெறுப்புகளை வந்து உமிழ்கிறார்.
कांग्रेस उस समय चाहती थी कि देश के सारे बजट का पंद्रह प्रतिशत सिर्फ मुसलमानों पर खर्च हो। देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
சிறுபான்மை மக்கள் உள்ளிட்ட அனைவரும் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருப்பதாக கபில் சிபல் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் ராஜஸ்தான் கூட்டத்தில் பேசிய மோடி, இந்திய மக்களின் சொத்துக்களை ஊடுருவல்காரர்கள் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு காங்கிரஸ் கொடுத்துவிடும் என்று கூறியதற்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசியல் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்துவிட்டதாக கபில் சிபல் வருத்தத்துடன் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், பிரதமர் மோடிக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
அடுத்து நம்ம ஆட்சியில் அமர்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்ற அந்த யதார்த்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு பேசுறாரு. இதோடு மட்டும் இல்லாம அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஊடுருவல்காரர்கள், இவர்கள்ட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய சொத்துக்களை வாங்கி பிடுங்கி கொண்டுருவாங்க. அதே நேரத்தில் உங்கள்கிட்ட ரெண்டு எரும மாடு இருந்தா அதை ஒன்றை வாங்கி என்ன செய்வாங்க, அவங்க முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க. நீங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வ வரக்கூடிய அளவுக்கு என்ன செய்யாதீங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி விரக்தியில சென்ற அந்த நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்படி தேர்தல் பிரச்சார களத்துல யாரெல்லாம் வரம்பு மீறி ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு எதிராக பேசுறாங்களோ, இல்லை வரம்பு மீறிய பேச்சுக்கள் பேசுறாங்களோ, இதை கண்காணித்து அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் இருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் என்பது பொதுவான ஒன்றாக இருக்கணும். யாருக்கு சார்ந்து இல்லாம நடுநிலையாக இருந்து அவர்கள் வந்து பணியாற்றக்கூடிய ஒன்றாகத்தான் தேர்தல் ஆணையம் என்பது இருக்கணும். அப்படிப்பட்ட இந்த தேர்தல் ஆணையத்துடைய இந்த நிலையை நம்ம பார்க்கும்போது, இந்த மாதிரியான களத்தில், முக்கியமான அந்த தேர்தல் பிரச்சாரத்துடைய களத்தில் நம்ம பார்க்கும்போது வரம்பு மீறிய பேச்சுக்கள் எல்லாம் போகுது. சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருமே பிஜேபியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட பேச்சாளர்களுமே அவரவர்களுக்கு தகுந்த அந்த பேச்சுக்களை கட்டவிழ்த்து விட்டு போறாங்க. அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம கண்கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒன்றாக சென்று கொண்டிருக்கு. அடுத்ததாக நம்ம தொடர்ச்சியாக கவனிக்கும் போது பார்த்தா, இன்றைய தினம் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. எந்த அறிக்கை வெளியிட்டிருக்கு வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இரண்டு கட்சிகள் இருக்கும். பாஜகவிற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அந்த கட்சிக்கு அனுப்பக்கூடிய நோட்டீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, பிரச்சாரத்தின் போது நிதானத்தை கடைபிடிங்க, பேச்சுக்கள்ல ஒழுங்குகளை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிஜேபிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பப்பட்ட அந்த சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய நட்சத்திர பேச்சாளர்கள் ஜாதி ரீதியாக மத ரீதியாக பரப்புரை மேற்கொள்ள வேண்டாம், உங்க பிரச்சாரத்தை அப்படி அமைச்சு கொள்ளாதீங்க, அதை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில ஜனநாயகத்தை அழித்து விடுவார்கள், அரசியல் அமைப்பு ஒழிக்கப்பட்டு விடும், இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை நீங்க என்ன பண்ணாதீங்க, மேற்கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி இரண்டு கட்சிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பி கோரிக்கை வைக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்புல தேர்தல் களம் என்று வந்துவிட்டால் அதனுடைய உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் யார் வரம்பு மீறி பேசுறாங்களோ சம்பந்தப்பட்டவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கலாம். அவர்கள் அந்த விளக்கத்தை உரிய முறையில் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி நடவடிக்கை எடு எந்த அளவுக்கு எடுக்கலாம்னு சொன்னா அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களை வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் படைத்த ஒன்றாக இந்த தேர்தல் ஆணையம் இருக்கு. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா பேசக்கூடியவர் பிரதமர் பேசுறாரு, அதே மாதிரி நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுறார், அதிகபட்சமான ஒரு அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசுறாங்க.
कोई सर्वे के बड़े बड़े सर्वे के बगैर सारे मुसलमानों को ओबीसी कैटेगरी में डालकर।
அப்படி பேசக்கூடியவர்களுடைய கட்சிக்கு ஜே பி நட்டா அந்த அவருக்கு தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. யார் பேசுனாங்களோ அவருக்கு அனுப்பல, அனுப்பாம ஜே பி நட்டாவுக்கு அனுப்பப்பட்டு அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, மத மத ரீதியாக பேசாதீங்க, ஜாதி ரீதியாக பேசாதீங்க அப்படின்னு சொன்னா
வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் கருத்துக்களை பதிவிட்டதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மீது கர்நாடக அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக மற்றும் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான கருத்துக்களை கர்நாடக மாநில பாஜக நேற்று பதிவிட்டிருந்தது. இதுகுறித்து கர்நாடக மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, கர்நாடக பாஜக தலைவர் மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர் அமித் மாளவியா ஆகியோர் மீது கர்நாடக அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது.
இது எந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையத்துடைய நிலைகள் சென்று கொண்டிருக்கு, இதெல்லாம் கண்கூடாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கண்கூடாக பார்த்து கொண்டு எந்த அளவுக்கு போய்விட்டது என்றால் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பகத்தன்மையை மக்கள் இழந்துட்டாங்க. எந்த அளவுக்கு இழந்துட்டாங்க, அதுக்கு காரணத்தையும் நம்ம வந்து ஏதோ போற போக்குல நம்ம சொல்லலை. சமீபத்தில் நடந்த அந்த தேர்தலில் பதினாறு வயசு பையன் அவன் உள்ளே சென்று எட்டு முறை வாக்களிக்கிறான். யாருக்கு? பிஜேபிக்கு எட்டு முறை வாக்களித்து அதை அவனே வந்து என்ன பண்றான், வீடியோ எடுத்து வெளியில போடுறான் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கண்காணித்து கொண்டு விழிப்போடு இந்த தேர்தலை நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுல இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுதா இல்லையா? தேர்தலில் வாக்களிப்பதற்கு வயது தகுந்த தகுதி என்ன? பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கணும், இதுதான் தகுதின்னு நாட்டில் வந்து நம்ம நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். அதுல பதினாறு வயசு பையன் உள்ள சென்று போய் போடுறான், அதுலயும் எட்டு முறை வாக்களிக்கிறான், அது எட்டு முறையும் பிஜேபிக்கே வாக்களிக்கிறான் அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் விழிப்புடன் கவனமாக நேர்மையாக இன்னைக்கு வந்து இந்த தேர்தலை நடத்துறாங்க என்பதை நம்மளுக்கு இந்த நிகழ்வு மூலமாக தெரியுதா இல்லையா? அப்ப இது இந்த மாதிரியான நிகழ்வு, கடுமையான பேச்சுக்கள், வெறுப்பு பேச்சுக்கள், இவைகளெல்லாம் நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் நாட்டுடைய மக்கள் இருக்கிறாங்க. இது நல்ல ஆரோக்கியமானது கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி கொண்ட ஜனநாயக நாட்டில் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாகவும் நேர்மையாக தேர்தலை நடத்தக்கூடியவர்களாகவும் இந்த தேர்தல் ஆணையம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மக்கள், நாட்டு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இனி வரக்கூடிய இரண்டு கட்ட தேர்தலில் உண்மையின் பக்கம் இருந்து கொண்டு யார் வெறுப்பு பேச்சு பேசினாலும் சரி, அது பிரதமராக இருந்தாலும் சட்டம் பாயும், அவர் உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சட்டம் பாயும், அது கார்கேவாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாங்கள் சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் எங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நாங்கள் நேர் நேர்மையாக நடப்போம், நீதியாக நடப்போம் என்பதை அவர்கள் வந்து இந்த இரண்டு கட்ட தேர்தலையாவது நிலைநாட்டுவார்களா என்று மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.